ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு meen kulambu எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து தேங்காய்லாம் சேர்க்க போகிறதில்ல. நான் ஏற்கனவே ஒரு meen kulambu பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதுவும் இந்த டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான மீனும் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு வந்து நான் இப்போ வந்து நெய் மீன் எடுத்திருக்கேன். நெய் மீன் வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல்லுப்பு மஞ்சள் பொடியும் போட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து இந்த பாருங்கள், இந்த அளவு புளியை எடுத்து வந்து ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் புளியை பொறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். புளியை இப்போ வந்து நல்லா கரைச்சிட்டோம். இதை வந்து இந்த ஃபிஷ் இருக்குது பார்த்தீங்களா, வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஃபிஷ்ஷில் வந்து இந்த புளி தண்ணியை வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துட்டு இதோடு வந்து கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் இதோடய சேர்த்துக்கோங்க. இதை வந்து நான் இப்போ கலந்து ஊற வச்சிடலாம். இது வந்து நல்லா கலந்து வச்சாச்சு. இது ஊறட்டும். நம்ம meen kulambu செய்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை வந்து நல்லா இருத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து தனியாக பொடி, மல்லிப்பொடி சேர்த்துக்கிறோம். இது வீட்டில் அரைச்சது தாங்க. குழம்பு மிளகாய் பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
கல்லுப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நம்ம மீன் கூட கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்தா போதும். இந்த எண்ணெய் சூடான உடனே கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். இது நல்லா செவந்த உடனே ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 20 வெள்ளைப்பூடு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டையும் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். வெங்காயம் பூண்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அதுக்கு குழம்புக்கு. இது நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இது வதங்கிட்டு இருக்கிற டயத்தில் நம்ம வந்து இதை கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அளவு வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுற வேண்டியதான். தக்காளி வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இதில் தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வதங்கினதும் வெங்காயத்தை நல்லா நசுக்கி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளி மசாலா இதெல்லாம், அந்த இதை வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இதில் வேணால் கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் திக்காக வேணும்னா. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனே நீங்கள் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை மூடி வச்சு வேக விடலாம். இப்போ ஃப்ளேமை குறைச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கும், அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம உப்பு எல்லாம் செக் பண்ணிக்குவோம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். மீனில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டும். உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில் நம்ம இந்த மீன் துண்டுகளை சேர்த்துடலாம். மீன் நல்லா ஊறி இருக்குது. இதில் இது வந்து இந்த மசாலா நல்லா முங்குற அளவுக்கு வச்சுடுங்க. இது மேலே நம்ம லைட்டாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இது கொதித்த உடனே வந்து அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இது வேகட்டும் மீன். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வாசனை வருதுங்க. மீன் வந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், மீன் நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சுவையான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த குழம்பு ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
Thank you ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.